Sun Astro T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளா என்று நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு இனிய செய்திகளோடு இந்த நாளில் உங்களை சந்திக்கின்றேன். இருபத்தி ஐந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் முழுவதும், அதாவது நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் ஈவினிங் வரைக்கும் திருவோண நட்சத்திரம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவோண நட்சத்திரம் என்பது சுப செய்திகளுக்கு உண்டான நல்ல நட்சத்திரம். இன்னைக்கு சில இடங்கள்ல குழந்தைகள் பிறப்பாங்க. திருவோணத்தில் குழந்தை பிறந்துருச்சே நல்லதா அப்படின்னு நீங்கள் கேட்குற கேள்வி என் காதில் விழுகுது. நிச்சயமாக திருவோணத்தில் பிறப்பது என்பது ஒரு தவறும் இல்லை. பெருமாளோட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு நிறைவான முழு நட்சத்திரம். இப்போ சில நட்சத்திரங்கள் பார்த்தால் காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரங்கள் என்று நாங்கள் சொல்லுவது உண்டு. அதில் இந்த திருவோணம் என்பது முழு நட்சத்திரமாக இருக்கிறதுனால நிறைவானது ஒரு நட்சத்திரம். அதனால தான் இந்த நட்சத்திரத்தை நிறைய சுபகாரியங்களுக்கு முகூர்த்தங்களுக்கு பயன்படுத்துவதை நீங்கள் பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த நாளில் சதுர்த்தி திதி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது விடிய காத்தால ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி நடைபெற்று கொண்டிருக்கும். யோகம் என்பது இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாக இருக்கிற காரணத்தினால நல்ல காரியங்களை தாராளமாக செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இந்த நாள் இனிய நாளாக உதயமாகட்டும். மேசராசி நேயர்களே, மேசராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமான நாளாக விடுவதை பார்க்கலாம். நேற்று வரை ஆற்றிய பணிகள், போட்ட திட்டங்கள், எண்ணிய காரியங்கள், கர்மங்கள் இவைகள் எல்லாவற்றிலும் ஏதோ நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறது போல ஒரு இனிமையான சந்தோஷமான உடலாலும் உள்ளத்தாலும் மகிழுகின்ற வாய்ப்புகளுக்கு சொந்தமான நாளாக இன்று இருப்பதை பார்க்கலாம். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இடமாற்றத்திற்கு செல்ல ஆசைப்படக்கூடியவர்களுக்கு முயற்சிகள் தொடரட்டும். கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு அந்த காரியத்தை துவக்குவதற்கு சிறந்த நாளாக இருக்கும். சுயதொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சற்று நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதும், அரசாங்கத்திடமிருந்து ஏதாவது தொல்லைகள் வந்து கொண்டிருந்தால் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நல்ல செய்திகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ரிஷபம் ராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் தீட்டுவதற்கு, அதை செயல்படுத்துறதுக்கு, ஊரை விட்டு போறதுக்கு, வெளிநாடு செல்லுவதற்கு, பயணங்கள் ஏற்படுவதற்கு, இறைவனுடைய அனுகூலத்தை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் மிக்க நல்ல காரியத்தை ஆற்றுவதற்கு, இப்படிப்பட்ட அநேக நல்ல செய்திகள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருப்பதை பார்க்கலாம்.
அதாவது நிறைய கொடுத்து வச்சவர் நீங்க அப்படின்னு மற்றவங்க உங்களை பார்த்து சொன்னா எது என்ன அப்படிங்கிறதுக்கு தகுந்த நல்ல காரியங்களும் நல்ல செய்திகளும் அந்த பேரருளாளன் இறைவனுடைய அருளால் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். முன்னோர்களை வழிபடுங்கள், பெற்றோர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், வாத்தியாருங்க ஆசிரியர்களுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க, அவங்கள நினைச்சுக்கிட்டு நீங்க ஒரு காரியத்தை துவங்குங்க. இந்த நாள் உங்களுக்கு நல்ல செய்திகளை சொல்லக்கூடிய அநேக நன்மைகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிற காரணத்தினால புதிய காரியங்கள், புதிய வேலை வாய்ப்புகள், புதிய பயணங்கள், புதிய திட்டங்கள் இப்படிப்பட்ட நிலைகளை சற்று ஒத்தி வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த நாள்ல இருந்து நீங்க ஆரம்பிக்கலாம். அந்த அடிப்படையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்க சந்திராஷ்டமம் கிட்டத்தட்ட இன்னைக்கு நாள் முழுவதும் இருக்கு. ஆக எல்லாத்தையும் கொஞ்சம் சமாதானமா போங்க. அப்படி ஏதாவது கண்டிப்பா போய்த்தான் தீரணும், பயணம் பண்ணித்தான் ஆகணும்னா நல்ல இறைவனுடைய வேண்டுகோளோடு ஒரு கோயிலுக்கு போயிட்டு, ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு, போகிற வழியில் ஒரு கோயில் இருந்தது, ஒரு தேங்காய் சதுர தேங்காய் விடலை போட்டு போனேன் இப்படிங்கிறத பண்ணிட்டு போனீங்கன்னா இறைவனை மிஞ்சிய ஆற்றல் எதுவும் இல்லை, அது உங்களை காத்தருளும். அந்த அடிப்படையில் இந்த நாட்களில் சில காரியங்கள் செய்து கொள்ளலாம். கடகம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் குதூகூலத்தை ஏற்படுத்துவதற்கும் இளம் பிள்ளைகளுக்கு தேவையான செலவுகளுக்கு உண்டான திட்டங்களை போடுறதுக்கும், வீட்டுக்குள்ள கல்யாணம் பற்றி பேசுறதுக்கு, ஏதாவது நகை நட்டு வாங்கி வைக்கிறது, பெண் பிள்ளைகளாக இருந்தால் ஆடை ஆபரண சேர்க்கை சம்பந்தப்பட்ட இன்வால்மெண்ட்ல அவங்க பேசுறது, புதுசு புதுசாக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஒரு டிசைனாக மாத்துறதுக்கு எண்ணக்கூடிய எண்ணங்கள், பயணங்களின் மூலமாக நீண்ட தூரத்து செய்திகளில் வரக்கூடிய நன்மைகள், அரசாங்கத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய உதவிகள், இப்படி ஏராளமான நல்ல செய்திகளோடு இந்த நாள் உங்களுக்கு உதயமாகிறது. நீங்களும் அதற்கு தகுந்தபடி அந்த முருகனுடைய இறையாற்றலோடு கூடி நீங்களும் அதை பயன்படுத்தி மகிழுங்கள். கிட்டத்தட்ட சொல்லணும்னா இந்த நாளில் உங்களுக்கு பணப்பிரச்சனை அல்லது மிகப்பெரிய இடைஞ்சல், கஷ்டங்கள், கொடுக்கல் வாங்கல் தொல்லைகள் இப்படி எதுலேயும் பெரிய சிக்கல் வராது. தாராளமாக இந்த நாளை நீங்க பயன்படுத்திக்கலாம். சிம்மம் ராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு அதிக உழைப்பு, அதிக கவலை, அதிக உழைப்பு, அதிக சோர்வு இப்படிப்பட்ட சிந்தனைகள் எல்லாம் வரக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கோங்க, மனசை பார்த்துக்கோங்க. டயர்டாக இருந்தால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. பகலாக இருந்தாலும் பரவாயில்ல, அரை மணி நேரம் தூங்கி எந்திரிங்க. இப்படிப்பட்ட ஒரு சில விஷயத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு கொஞ்சம் டானிக் கொடுத்த மாதிரி இருக்கும். உற்சாகமாக அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு உடம்பு ஒத்துழைக்கக்கூடியதாக இருக்கும். மனசுக்குள்ள எதையுமே போட்டு ரொம்ப விசாரப்படாதீங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும், இறைவன் பார்த்து கொள்வார் என்று நீங்கள் சிந்தனை செய்யுங்கள். இந்த தூர தேசங்களுக்கு பயணம் பண்றவங்க, இல்லை ஏற்கனவே தூர தேசத்தில் வாழக்கூடியவங்க, இவங்க எல்லாமே சனீஸ்வர பகவானுடைய அருளால கண்டிப்பாக இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள், பொருளாதார விருத்திகள், வீடு மனை இப்படிப்பட்ட அடிப்படை வசதிகளை சேர்த்து கொள்ளுவதற்குண்டான எல்லாவற்றையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். தடைகள் இல்லை. அதுபோலவே கொஞ்சம் கவலைப்படுறது, கஷ்டப்படுறதுங்கிறது யாருக்கு தான் இல்லை, எல்லாத்துக்கும் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த நாளை கொஞ்சம் நல்லபடியாக நடத்துங்க.
கன்னிராசி நேயர்களே, உற்சாகமான ஒரு நாளாக இருப்பதை பார்க்க முடியும். நல்லா சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, நல்லா என்ஜாய் பண்றது. கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் பெண்களின் மூலமாக நல்ல தகவல், நல்ல ஒரு விதமான உதவிகள் கிடைப்பது. மேல் அதிகாரிகளாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய பெயர் புகழ் வளரும், உங்களுடைய திட்டங்கள் நிறைவேறும். அரசாங்கத்திடமிருந்து வர வேண்டிய தகவல் உற்சாகத்தை கொடுக்கும். படித்த இளைஞர்களுக்கு பதவி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அம்சங்கள் உண்டு. சம்பாத்தியத்துல கொஞ்சம் அதிகமாக உங்க அக்கௌண்ட் ஏறுறதை பார்க்கலாம். ஒரு தொழில் ரீதியாக கடன் கேட்டிருந்தேன் சார், இப்போ கொஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க, இன்னைக்கு போய் பேசட்டுமா? பேசலாம். இப்படிப்பட்ட பல விதங்களில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அநேக செய்திகளுக்கு இந்த நாள் ஒரு இனிய நாளாக துவங்கும். பயன்படுத்தி மகிழுங்கள். துலாம் ராசி நேயர்களே, துலா ராசி நேயர்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய பயணங்கள் வரும். கொஞ்சம் தூர தேசத்து பயணங்கள் வரும். புதுசாக வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, அப்படியே ஜாலியாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றது, அம்மாவை பார்க்க போகிறது, பூர்வீகத்தை போய் பார்க்கறது, இந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு செல்றது, குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, இப்படிப்பட்ட அநேக சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு இருக்கிறதுனால அது சம்பந்தப்பட்ட திட்டங்களையும் நீங்கள் எடுக்கலாம். அதுபோல பயணங்களில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பயணங்களவே தொழிலாக வைத்துக்கொண்டு செயல்படக்கூடிய இந்த சேல்ஸ் ரெப்பாக இருக்கக்கூடியவங்க, பைலட்டாக இருக்கக்கூடியவங்க, டிரைவராக இருக்கக்கூடியவங்க, வாகனங்களின் மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல லாபத்தின் நோக்கத்தில் உங்களுடைய செயல்பாடு அமைந்தது என்று நீங்கள் மகிழ்ச்சி பெறுகின்ற நாளாக இந்த நாள் இருப்பதை பார்க்கலாம். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த நாளில் நல்ல முன்னேற்றம், லாபங்கள் இரண்டும் உங்களுக்கு இணைந்து கிடைக்கும். பயன்படுத்தி மகிழுங்கள். விருட்சகம் ராசி நேயர்களே, விருட்சக ராசி நேயர்களுக்கு நிறைய உழைக்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்கு. என்ன செஞ்சாலும் குறை சொல்றாங்களே அப்படின்னு மனசு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தோணும். இருந்தாலும் இட்ட பணியை செவ்வனே செய்வது என் கடமை என்று நீங்கள் பணியாற்றுகிற போது உங்களை பொறுத்தளவு மிகப்பெரிய சிக்கல் பிக்கல் படுங்கள் எதுவும் இல்லை. சில பேர்களுக்கு தாயின் உடல்நிலைகளிலே சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சில இடங்களில் வேகமாக ஒரு காரியத்தை செய்கிற காரணத்தால் குறைகளும் தவறுகளும் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாகனத்தை ஓட்டுகிற போது இன்றைக்கு மத்தியானத்துக்கு மேல கொஞ்சம் சூதானமா பயன்படுத்துங்க, வேகமா போகாதீங்க. இன்னும் சொல்லணும்னா வீட்டுக்குள்ள ஒரு சுப செய்திகள் பேசுறோம், சுபகாரியங்கள் பண்றோம், இதையெல்லாம் நாளையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், இன்னைக்கு என்னென்ன பண்ணலாம்னு பேசி முடிவு பண்ணி வச்சுக்கலாம், இப்படிங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ணா நல்லா இருக்கும். வீட்டுக்குள்ள பேசுகிற போதே தர்க்கவாதம் தகராறுகள் இல்லாமல் நாவடக்கத்தோடு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயலாற்றுகின்ற சிந்தனைகளை இந்த நாளில் பயன்படுத்தினால் சிறப்பம்சம் அதிகம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு மிகச் சிறந்த நாளாக இருக்கும். முயற்சிகளெல்லாம் பழிக்கும், தொட்டகாரியம் துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லுகின்ற மற்றவர்களின் மூலமாக பெனிஃபிட் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனம், நிலம் என்று சொல்லக்கூடிய சொத்துக்கள் சேருகின்ற காலகட்டம் உண்டு. ரொம்ப நாளாக ஒரு பத்து பவுன் பேங்க்ல வச்சுட்டேன் சார், திருப்பலான் இருக்கேன், அதுக்குண்டான பணம் வருது. இப்படி உங்களுக்குள் இருக்கக்கூடிய சிறு சிறு குறைகளை கூட மாற்றி நிறைகளாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாளில் இருக்கிறத பார்க்க முடியும்.
குறிப்பாக விவசாயம் பண்றவங்க ஒரு விதமா ஏதாவது அறுவடைக்கு அறுவடை செஞ்ச பொருளை விற்கிறதுக்கு இப்படிப்பட்ட நிலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு எண்ணிய லாபங்கள் கிடைப்பதற்கான சான்றுகள் உண்டு. இப்படி பல நோக்கங்களில் தனுசுவில் பிறந்தவர்களுக்கு லாபத்தின் அடிப்படையில் இந்த நாள் சற்று நகருவதை உன்னிப்பாக கவனித்து செயலாற்றலாம். மகரம் ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கொட்டாய் விடுறது, தூங்குறது, ரொம்ப ரெஸ்ட் எடுக்கிறது, லௌகீகமாக இருக்கிறது, ஜாலியாக இருக்கிறது, இப்படிப்பட்ட மூடு நிறைய இந்த நாளில் வரும். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன், ரொம்ப அதிக இன்வால்மெண்ட்டோட அதிக ஆசையோட ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா அதில் கொஞ்ச நேரத்துக்கு சந்தோஷம் இருக்கும், அதுக்கப்புறம் அது கரைய ஆரம்பிக்கும், கிட்டத்தட்ட ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி. ஆக ஐஸ்கிரீம் வந்து அஞ்சு மணி நேரத்துக்கு கையில் நிற்காது அப்படிங்கிறத உணர்ந்து உருப்படியாக செய்ய வேண்டிய வேலைகளை பார்த்து நகருங்கள். ரொம்ப லௌகிகமாக சுகபோகமாக சற்று சோம்பேறித்தனமாக இருக்கின்ற எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இன்னும் சொல்லப்போனால் சௌக்கியம் தேவைதான், அதுவே சோம்பேறித்தனமாக வர வேண்டாம் என்று இந்த நாளை பயன்படுத்துங்கள். இது குறிப்பாக இளைஞர்களுக்கு மிகச் சரியாக பொருந்துகிற வார்த்தை. முதியோர்களாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல ஓய்வெடுங்க. ஏதாவது கொஞ்சம் வயிற்றுல கோளாறு வருது, ஜீரண கோளாறு தெரியுதுன்னா சாப்பாட்டை குறைச்சிக்கோங்க. மற்றபடி பெரிய ஆபத்தான சிக்கலான செய்திகள் ஒன்றுமில்லை, கவலைப்பட வேண்டாம். கும்பம் ராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு சற்று செலவினங்கள் வருவது, வீட்டுக்குள்ள செலவுகள் வருது. ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு தான் டாக்டர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. டாக்டர் பார்க்க போனால் சும்மாவா இருக்கணும், நம்ம கையோட காசோட தான் போகணும். இப்படிப்பட்ட செலவினங்கள் நடப்பதற்கான காலச்சூழல் இருக்கும். சில பேர்களுக்கு புதுசாக டிக்கெட் போட்டேன், உடனே போட்டேன், பத்தாயிரம் ரூபாய் ஜாஸ்தி ஆகி போச்சு, இப்படிப்பட்ட செலவுகள் வரும். திடீரென்று துணிமணி வாங்க போனேன், நகை வாங்க போனேன், இப்படிங்கிற செலவுகள் வரும். ஆக மொத்தம் சேர்த்த பணத்தில் சற்று செலவானாலும் அதில் ஒரு மகிழ்ச்சி உண்டு என்று சொல்லக்கூடிய செய்தி உங்களுக்கு பொருந்தும். நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, பிள்ளைகளோட நல்லா சந்தோஷமா இருங்க, நினைத்த காரியம் நடக்கட்டும் என்று மகிழ்ந்து கொண்டாடுங்கள். கண்டிப்பாக சிறப்பாக அமையும். மீனம் ராசி நேயர்களே, மீனராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாதிக்கிறதுக்கும் புதிய திட்டங்கள், அதுவும் குறிப்பாக பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், ஆடை அணிகலன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிகமாக டர்ன் ஓவர் ஆகக்கூடிய வாய்ப்புகள், கொடுத்த பணத்தை வசூல் பண்ணக்கூடிய சான்சஸ், இன்னும் சொல்லப்போனால் வீடு மனை வாசல் அடிப்படை வசதிகள், இந்த நீண்ட காலத்திற்கு தேவைப்படுகின்ற திட்டங்களில் இன்வெஸ்ட் பண்றது, இப்படிப்பட்ட அநேக செய்திகளுக்கு உள்ளடக்கிய நாளாக இருப்பதை பார்க்கலாம். புதிய தொழில் பண்ணலாம், புதுசாக ஏதாவது தொழில் பண்ணி புதுசாக போகலாம். அதே மாதிரி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்பான்ஷனுக்கு போகிறதுக்கு உண்டான திட்டங்கள், இப்படி நிறைவான நிறைய வேலைகளை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு நன்னாளாக இருக்கும். சில பேர்களுக்கு கொஞ்சம் இந்த சன் சனியும் சந்திரனும் நெருங்கி வருகிற காரணத்தால் தலைவலி, முதுகுவலி, ஸ்கின் அலர்ஜி, ஒரு சைனஸ் வந்துருச்சு, காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கு, சளி பிடிச்சிக்கிச்சு, இருமல் இருக்கு, இப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும். உகந்த மருத்துவரை பார்த்து மருத்துவம் எடுத்துக் கொள்ளுங்கள், கவலைப்பட வேண்டாம். நேர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான இன்றைய பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் நாளைய பலன்கள் என்னவென்று சொல்ல வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.